Bhajo Nitya Govinda Nitya Govinda.
ஆதி வந்து இமயமலை போகணும்னு ஆசைப்பட்றான், நிர்வாகத்தில் வரணும்னு ஆசைப்பட்றான். ஏன் போக முடியல அப்படின்னு பார்க்கலாம்.
தெரியலையே சார்.
சொல்கிறேன். இப்போ பெரியசாமி எனக்கு ஒரு 30 வருஷ கால நண்பர். இப்போ அந்த கால நண்பர். அவர் ஆன்மீகத்துக்கு திருப்பி வரல, அவர் லௌகியத்தில் இருந்தார். ரிட்டையர் ஆகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ரிட்டையர் ஆகிட்டு வந்தார். வந்து பார்த்தா அட்டன் பண்ணோன்னு அவருக்கு இதாகிட்டோம். ஐயோ இந்த மார்க் இப்படி இருக்குதா, சரி நம்ம என்னமோ நினச்சோமே, ஒரு பெரிய சமாச்சாரம் இருக்குதா, ஃபுல்லாக ஆன்மீகத்துக்கு ஈடு பண்ணணும்னு சொல்லி அவர் இறங்குறாரு. இறங்கி வரும்போது நிர்வாகத்தில் வந்து நமக்கு ஆள் கம்மியாக இருக்குது, நம்பிக்கையான இருக்கும்போது அது பல்வேறு டெஸ்ட் இருக்குது. நம்ம 30 வருஷம் பார்த்துருக்கோம். சொல்லி நேரம் என்ன பண்ணுறோம், நிர்வாகத்துக்கு கொண்டு வரோம். ஒரு வாரம் நிர்வாகம் பண்ணுறாரு, ஒரு சம்திங் ராங் தெரியுது. மற்றவங்களுக்கு ஒரு வித்தியாசம் இருக்குது இல்லை, மற்றவங்களோட பார்வை வேறு மாதிரி இருக்கும், என் பார்வை வேறு மாதிரி இருக்கும். மற்றவங்க பேசிக்காக எப்படி வருவானோ அதே மாதிரி என்னையும் கொண்டு வாங்க. இது லேட்டாகும். சுவிட்சும் குழு டெஸ்ட் பண்ணுவோம். 21 நாள் டெஸ்ட்டு, நல்லா டெடிக்கேட்டாக இருக்கிறவங்களுக்கு 7 நாள் டெஸ்ட்டு. அப்புறம் முன்னேற்றங்களுக்கு கொண்டு வருவோம். 21 நாள் கம்பல்சரி. அவன் வீடியோ உள்வாங்கினா தான் தன்மை உள்ளே போகும். தன்மை உள்ளே போனால் தான் அவனுக்கு அருள்காப்பு சொல்ல முடியும். அருள்காப்பு சொன்னால் தான் அவனுக்குலாம் அந்த சடுவர் மூலாதார லிங்க் கிடைக்கும். அப்போ தான் கர்மா குரூப்பில் கொண்டு வருவோம். நீங்கள் போஸ்ட்டு செய்யணும். இங்கே வச்சு கிளி கிளி கிழிச்சிருவானுங்க, பிடிச்சிருவானுங்க. நீ ஒரு மாதத்தில் வர முடியுமா, ஒரு வருஷத்தில் வர முடியாது, 3 வருஷத்துக்கு காலம் இருக்கான், 15 நாளில் வந்தவனு இருக்கான். ஏன்னா உன்னோட தன்மை அதில் வெளிப்பட்டோன்னா நீ ஒன்று படைக்கும் போது போஸ்ட்டில் வெளிப்பட்டுருவோம். ஊனுவோம். ஊனிட்டு அப்புறம் நிர்வாகம் ஜீரோவில் கொண்டாடுவோம். அதாவது நிர்வாக திரும்பி தந்தால் பிரித்து கொடுப்போம். சரணாகதியை ஒவ்வொரு மூவ்மெண்ட்லையும் செக் பண்ணுவாங்க. நம்ம நினச்சிட்டு ரொம்ப பயங்கரமாக மூளை விரித்து வச்சு பார்த்துருப்போம். துளி கொண்டு குசூரத்தில் கண்டுபிடிச்சிடலாம் சரணாகதியை. குசூரம் தெரியாமல் அமைக்கிட்டே விடுவோம், அதில் மாட்டிக்குவோம். என்ன இப்போ சொல்கிறேன் நான் என்னன்ட்டு கூட பயணிக்கும் போது தெரியும்.
சார்.
அப்புறம் இவர் பார்த்துட்டு அசந்து போய் தான் இல்லை நான் ப்ரொசீஜர் பண்ண மாட்டாங்க. மறுபடியும் கீழே போய் சூச்சம் குழுவிலேருந்து சூச்சம் குழுவில் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு 21 நாள் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு அருள் காப்பு வந்து அருள் காப்பு சொல்லி கர்மா குரூப்பில் வந்து போஸ்ட் செஞ்சு அப்புறம் நிர்வாகம் ஜீரோவில் வந்து எல்லாம் செஞ்சு அப்படி வந்துட்டு இருக்காரு. பெரியசாமியோட சொல்கிறேன், அப்படி வந்தார், நான் அவ்வளோ தூரம் போகணும். இப்போ நம்ம இருக்கிறோம், நம்ம வந்து சின்ன குழந்தையிலேருந்து பழகிறோம், கராத்தே மாஸ்டர் ஒரு காட்டி சேர்த்து பிடிச்சி பழகி நம்ம வேறு மாதிரி நட்பு முறையில் பழகுவோம். அதில் ஒரு சில விஷயங்கள் உள்ளே போட்டிருக்கோம், ஒரு சில விஷயம் நடக்குதுன்னு வச்சுக்க. இப்போ ஸ்பிரிச்சுவல் வரணும் ரெண்டு சமாச்சாரம் இருக்குது. ஒரு வேலை செய்கிறோம் நம்ம. இப்போ நான் வந்து ஒரு கருத்திங்கிறேன், எனக்காக சேரணும், பிரத்தியாருக்காக சேரணும். பிரத்தியாரில் தெரிஞ்சவனுக்காக சேரணும், தெரியாதவனுக்காக சேரணும்.
நான் ஒரு செயலை செய்கிறேன், எனக்காக செய்கிறேன், எனக்கு வேண்டப்பட்ட 4 பேர்த்துக்காக செய்கிறேன், யார் என்னன்னு தெரியாதவனுக்காக செய்கிறேன். ஒரு செயலில் 3 இருக்குது. எனக்காக செய்யறேன்னா அதுக்கு ஒரு பலன் இருக்குது, எனக்கு தெரிஞ்சவனுக்காக செய்யறேன்னா அதுக்கு ஒரு பலன் இருக்குது, தாண்டி முகம் தெரியாத ஒருத்தனுக்காக செய்யறேன்னா அதுக்கு ஒரு பலன் இருக்குது. அந்த முகம் தெரியாதவனுக்காக செய்கிறான் பத்தியா, அவனை தான் கர்மா குரூப்பில் எடுக்கிறோம். நான் எனக்காகவும் செய்யலை, எனக்கு வேண்டப்பட்டவனுக்காகவும் செய்யலை. எவனோ ஒருத்தன் அது போகுமோ போனாலும் எனக்கு தெரியாது. ஏன்னா எவனே தெரியும் அவனுக்கு போச்சுன்னு எனக்கு எப்படி தெரியும்? ராமசாமி குப்சாமின்னு தான் அவனுக்கு போச்சுன்னு தெரியும். யாரும் முகம் தெரியாத ஒருத்தனுக்கு போச்சோ போச்சோ போலியான்னு எனக்கு தெரியாது, ஆனால் நான் செஞ்சு விட்டுருவேன். அவன் தான் கர்மயோகி. அவனால தான் ஒரு விஷயத்தை திறம்பட நடத்த முடியும், நிர்வாகம் பண்ண முடியும். அப்போ கர்ம குரூப்பில் அதுதான் நடக்குது. அங்கிருந்து அவனுக்கு புடம் போட்டு தூக்கிட்டு வந்து அவன்கிட்ட ஒரு பெரிய விஷயத்தை கொடுத்துறான், தம்பி செய்ப்பான்னு. அப்போ அவனுக்காகவும் செய்ய மாட்டான், மற்றவனுக்காகவும் செய்ய மாட்டான், செய்யணுங்கிறதுக்காக செய்வான். பிரபஞ்சத்தில் செய்வான். அவன் போவதோ போகிறத பற்றிலாம் கவலையே பட மாட்டான். லாப நட்டத்தை பற்றி கவலை இல்லை, நடந்தாலும் நடக்காட்டி அவனுக்கு கவலை இல்லை. அவன் பாட்டு செஞ்சு விட்டு போயிட்டே இருப்பான். அது வேற மாதிரி செய்யும், வேற மாதிரி பலன் கொடுக்கும். விவேகானந்தர் அதான் செஞ்சார். அவர் தான் கர்மிகள் அப்படி தான் உருவாக்கணும். அவன் செய்கிறவனா அவன் பாட்டு செய்வான், யாருக்காவது செய்யணும்னு செய்ய மாட்டான். அவன் விவேகானந்தருக்காக கூட செய்ய மாட்டான்.
பணித்த வேலையை பணிக்கிறது.
அப்படியே அவன் என்ன பண்ணுவான்னா அதில் செய்கிறவன் காணாமல் போயிடுவான், அவன் இருக்க மாட்டான். நான் செய்கிறேங்கிற உணர்வு இருக்காது. போஸ்டரில் அது வரணும். அதுதான் சடுவரி தன்மைன்னு சொல்கிறது. அவனை கொண்டாந்து நிர்வாகத்தில் வச்சு, நிர்வாகத்திலையும் பல மட்டம் இருக்குது. மனம் பயங்கரமாக அலசியும். ஒவ்வொரு மட்டத்துலையும் பார்த்து பார்த்து பார்த்து, ஆனால் அந்த மாதிரி ஒரு 7 பேர்த்த எடுத்து அந்த 7 பேர்த்துட்டு சங்கமத்தை கொடுத்துட்டோம்னா அவன் வேறு மாதிரி பண்ணிடுவான். அவன் ஒவ்வொருத்தனும் பல பேர்த்த உருவாக்குவான். நம்ம சாவறதுக்குள்ள அந்த 7 பேர் தயார் பண்ணி அந்த 7 பேர்த்து கொடுத்துட்டு நம்ம செத்து போயிட்ட போதும். ஆத்மா சங்கத்தை உருவாக்குறது நம்ம வேலை கிடையாது. அந்த 7 பேர் தேர்ந்தெடுத்து அவன்கிட்ட ஆத்மா சங்கத்தை கொடுக்கும். ஆத்மா சங்கத்தை உருவாக்குறது அந்த 7 பேர் பார்த்துக்குவான். அந்த 7 பேர் எடுக்கிறதுல ஒரு நுட்பம் இருக்குது. சரியா? இப்போ ஆதிக்கு வருவோம். ஒன்று இருக்குது, மகிழ்ச்சின்னு ஒன்று இருக்குது, ஆனந்தம்னு ஒன்று இருக்குது. அதை பண்ணுறோம். செத்த நாள் அப்படி சும்மா ஜாய் அப்படி நல்லா இருக்குது. இப்போ தண்ணி குடிக்கிறோம், வீட்டுக்கு போயிட்டோம். நாளைக்கு காலையில் இருக்காது. கொஞ்ச நேரத்துக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கும், சந்தோஷம் கிடையாது. இது பேர் மகிழ்ச்சி. சில மணி நேரங்களுக்கு நீடிக்கும், பின் காணாமல் போய்விடும். நாளைக்கோ நாளானிக்கோ நினச்சோம்னா ஒரு வருஷம் கழிச்சு பார்த்தோம்னா, அன்னைக்கு பார்த்தோம்னா நம்ம நீங்கள் விவேக் தானே இப்போ இருந்த அப்போ வராது. கொஞ்சம் நேரத்துக்கு நீடிக்கும் மகிழ்ச்சிங்கிறது. சந்தோஷங்கிறது, நீ புதுசாக ஒரு கார் வாங்கியிருக்க, இல்லை நீ லவ் பண்ணுற, ஒரு கல்யாணம் பண்ணியிருக்க, ஆசை ஒரு நாள் மோகம் 30 நாள்பாங்க. ஒரு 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 2 மாதம் கழிச்சு அந்த பொண்டாட்டி உரசினா கூட உங்களுக்கு நல்லாயிருக்கும். 2 மாதம் கழிச்சு இந்த காரை நீ வேணாலும் தொடச்சி தொடச்சி படிச்சு வச்சிருப்ப, பைக்கை தொடச்சி வச்சிருப்ப. பாரு, ஒரு 2 வருஷத்துக்கு பாரு நீ பைக்கு பல பலன்னு வச்சிருப்ப. அதுக்கப்புறம் பாரு பைக்கு, இப்போ நீ பைக் எப்படி வச்சிருக்க, வாங்கின புதுசு எப்படி வச்சிருந்த, பைக் கன்றாவே கிடக்குது. இப்போயும் அந்த பைக் உன்னால் அந்த மாதிரி மெயின்டைன் பண்ண முடியல. அப்போ அந்த பைக்கை பார்க்கும் போதெல்லாம், அந்த பொண்டாட்டியை பார்க்கும் போதெல்லாம், அந்த காரை பார்க்கும் போதெல்லாம் உனக்குள்ள ஒன்று வரும், ஆகா அப்படி என்னதுங்கிற மாதிரி ஒரு அட்டாச்மெண்ட்ஸ் கொஞ்சம் நாளைக்கு இருக்கும். ஒரு மாதத்துக்கு, 2 மாதத்துக்கு, 3 மாதத்துக்கு, 6 மாதம் இருக்கும். இது சந்தோஷம்.
ஆனந்தம் அப்படிங்கிறது பர்மனெண்ட், எப்பவுமே இருக்கும், எப்பவுமே உள்ளுக்குள்ள நமக்குள்ள இருக்கும். நம்மளை சுற்றி இருக்கணும், அதை என்ன பண்ணிக்கிட்டே இருக்கும். அவனுக்குள்ளே எதை பண்ணி என்ன பண்ணலாம் சொல்ல முடியாது. நீ சந்தோஷமா இருக்கும்போது, மகிழ்ச்சியாக இருக்கும்போது உனக்கு என்ன பண்ணிச்சோ அதோட என்னமோ ஒன்று பண்ணிடும், அது பர்மனெண்ட்டாக இருக்கும். Sorry, every action will be reaction இல்லையா? எந்த ஒரு செயலுக்கும் ஒரு எதிர்வினை உண்டுன்னு சொல்கிறீங்க இல்லையா? அப்போ மகிழ்ச்சிக்கும் சந்தோஷத்துக்கும் ஆனந்தம் இருந்தாலும் அதுக்கும் ஒரு எதிர்வினை இருக்கா இல்லையா? நிச்சயமாக எதிர்வினை இருக்கு, உண்டு. Every action will be reaction. நீ அட்டாச்மெண்ட்ஸோட சரியா, விட்னஸாக சரியா என்ன பண்ணுறங்கிறத பொறுத்து இருக்குது. சந்தோஷத்துக்கு ஒரு எதிர்வினை உண்டு. மகிழ்ச்சிக்கு இருக்கிற எதிர்வினை வந்து துக்கம். நீ மகிழ்ச்சியாக இருந்தால் நிச்சயமாக துக்கப்படுவாய். இப்போ ஆதிங்கிற மனம் அலையிறது மகிழ்ச்சிக்காக. ஒவ்வொரு மூமெண்ட்லையும், அதை நான் பின்னால் சொல்கிறேன். ஒவ்வொரு மூமெண்ட்லையும் ஆதிங்கிற மனம் அலையிறது மகிழ்ச்சிக்காக. மகிழ்ச்சியாக இருந்தால் நிச்சயமாக நீ துக்கப்படுவாய். சந்தோஷமாக இருந்தால் நிச்சயமாக நீ கவலைப்படுவாய். துக்கம் வேற, கவலை வேற. மகிழ்ச்சியாக இருந்தால் நிச்சயமாக துக்கப்படுவாய்.
இதில் எதுவும் பர்மனெண்ட் இல்லைங்க மாஸ்டர். இதில் எதுவுமே பர்மனெண்ட் இல்லை.
சக்தியின் செயல்பாட்டில் பர்மனன்ட்னு ஒன்று கிடையவே கிடையாது. All are temporary. ஆனந்தமாக இருந்தால் அப்போனா எனக்கு வந்து எதிர்வினை கிடையாதா? ஆனந்தமாக இருந்தாலும் கூட நீ ஆனந்தமாக இருக்கிற நினைப்பு இருக்கு பத்தி உனக்கு நிச்சயமாக எதிர்வினை உண்டு. ஆனந்தமாக இருப்பது எதிர்வினை அனந்தம், விட்னஸ், சாட்சி பாவம். நான் ரொம்ப எக்ஸிட்டாக இருக்கேன், ஆனந்தமாக இருக்கேன், எல்லாத்துக்கும் சடரி கொடுக்குறேன், அப்படியே ஏகாந்தமாக இருக்கும், பயங்கர ஆனந்தமாக இருக்கும், எல்லாரும் ஆனந்தத்தில் இருக்காங்கனாக்கா 2 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா நான் அப்படியே அப்படியே இருப்பேன், செயல்பாடே இல்லாமல் இருக்கும். அதனுடைய எதிர்வினை நிச்சயமாக உண்டு. ஃபிட்னஸ் இருக்கும், வெறும் சாட்சி பாவம் இருக்கும், அப்படியே பார்த்துட்டு இருக்கும், அதில் ஒன்றுமே இருக்காது. எவ்வளோ ஆனந்தமாக இருந்தாலும் அதுக்கு ஈக்குவலாக விட்னஸ் நான் இருந்தாகணும். நான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனந்தம் இருந்துட்டால் விட்னஸ் தானே நடந்துடும், ஆனந்தம் நடக்கும். ஸோ ஆனந்தத்தின் எதிர்வினை அனந்தம், மகிழ்ச்சியினோட எதிர்வினை துக்கம், சந்தோஷத்தினுடைய எதிர்வினை கவலை. சார் துக்கத்துக்கும் கவலைக்கு என்ன சார் வித்தியாசம்? நீ சங்கீதா முதல்ல பஸ்ஸில் பார்த்த, அப்போதான் உனக்கு புரியும். இந்த மாதிரி 2 பேர் சொன்னான், ஐயோ நல்ல பேர், நீ வந்து அந்த பிள்ளைய ப்ரொப்போஸ் பண்ணிச்சுக்கோ, சூப்பர்னு ஏற்றி விட்டான், புஷ் ஏற்றி விட்டான், உனக்கு என்னமோ அப்படி மொச மொச மொசன்னு இதை பண்ணிச்சு, இது ஆகாயத்தில் பறந்த நம்ம நேக்காக போய் சங்கீதா I love யூன்னா உனக்குள்ள அப்படியே ஒரு ஏதோ போகிற மாதிரி இருந்தது. அது மகிழ்ச்சி. அந்த பிள்ளை ஓகே சொல்லிச்சு. அது ரெண்டாவது விஷயம். சப்போஸ் சாரி எனக்கு ஏற்கனவே ஆள் இருக்கான் அப்படின்னு சொல்லிச்சு. அப்படின்னு சொன்னா உனக்கு அப்படியே ஒரு மாதிரி வரும், அப்படியே மூட் அவுட் ஆயிடுவேன். ச்சே அப்படி உண்டு மாப்பிள்ளை இந்த மாதிரிடா சொன்னோண்டா ஒன்று மனசே சரிடா அப்படிம்பா. சரி வாடாம்மா ஒரு பீர் அடிப்போம், ஒரு குவார்டர் அடிப்பீங்க, 2 நாளைக்கு அப்புறம் 2 நாள் 3 நாள் கழிச்சு அந்த பிள்ளை மறந்துடுவேன். அப்புறம் அப்படியே போய் சைட் அடிப்பேன், அப்படியே காலேஜ் போய் ஹோட்டலில் சாப்பிட்டு ஜாலியாக சினிமாவுக்கு போடுவோம். அப்புறம் இன்னொரு இந்த பிள்ளை நல்லா இருக்கா அப்படிமா, முடிஞ்சு போச்சு. அது வந்து மகிழ்ச்சினால் ஏற்பட்ட துக்கம், டெம்பரவரி.
சங்கீதாவை லவ் பண்ணி ஓகே சொல்லிட்டான், ப்ரொப்போஸ் பண்ணி ஓகே சொல்லிட்டான். நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறீங்க, ஒரு 6 மாதம் லவ் பண்ணுறீங்க, இல்லை செட்டாக வேற நீ உனக்கு செட்டாக வந்து இன்னொருத்தனை பிடிச்சிட்டு போயிட்டான். அந்த 6 மாதம் நீ லவ் பண்ண பற்றி அது சந்தோஷம். ஃபஸ்ட்டு ப்ரொப்போஸ் பண்ணும்போது கிடைச்சது மகிழ்ச்சி, அவள் வேண்டான்னு சொன்னோன்னே கிடைச்சதுக்கு பேர் துக்கம். நீ 6 மாசமா லவ் பண்ண பத்தியா, அப்போ கிடைக்கிற சந்தோஷம். அவ உன்னை கழட்டி விட்டு இன்னொருத்தனுக்கு பிக்கப் பண்ணிட்டு போயிட்டான், அப்படியே ஷேட் ஆயிரும் நீ. அப்பயும் அதே ஃப்ரெண்ட் மாப்பிள ஏமாத்தினோடா, அப்புறம் அவளை வெட்டணும்டா குத்தணும்டா அப்படிம்ப, வாடா மச்சான் பார்த்துலாம்டா அப்படின்னு போட வாட பீரை வாங்கடாமா பிராந்தியமா ஏதாவது என்ன ரிலாக்ஸேஷன், ஒரு கஞ்சா அடிக்கிறியோ அல்லது நீ டிஸ்கோத்து போறியோ அல்லது ஆற்றுல குளிக்கிறியோ இல்லை கோயிலில் போய் தியானம் பண்ணலாம், இல்லை மாலை போட்டுக்கலாம் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டுட்டு போகலாம், அல்லது பூக்குழி இறங்கலாம், ஏதோ ஒரு ரிலாக்ஸேஷன். உனக்கு யார் ஃப்ரெண்டாக அவன் வழி நடத்துறான், அதை பண்ணுற. ஆனாலும் ஒரு 2 மாதம் கழிச்சு மறுபடியும் சங்கீதா ஞாபகம் வருது, உனக்கு கவலை வருமா வராதா? நீ எப்பெல்லாம் வந்து அந்த ப்ரொப்போஸ் பண்ணதை நினைக்கிறியோ அப்போ திரும்ப வராது. ஏன்னா அப்பயே முடிஞ்சு போச்சு, அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஆனால் நீ 6 மாதம் பழகுனதுக்கப்புறம் நீ எப்பையெல்லாம் அந்த சங்கீதாவை ச்சே ஏமாத்திட்டாடா 6 மாதம் கழிச்சு, இப்போ ஒரு 2 வருஷம் கழிச்சு உனக்கு வரும். அது வந்து கவலை. கவலை நின்று கொள்ளும், துக்கம் உடனே கொன்று சென்றுவிடும், கவலை நின்று நின்று கொள்ளும். இது வந்து மகிழ்ச்சியோட எதிர்வினை துக்கம், கவலையோட எதிர்வினை நம்ம இது பார்த்து சந்தோஷம் பார்த்துட்டோம். இப்போ ஆனந்தமாக இருக்கும். இப்போ நான் நீ ஆனந்தமாக இருக்கியாடா மயிரை பிடிங்கி, நீ மட்டும் ஆனந்தமாக இருக்க அது கொடுத்துருக்க, நான் மட்டும் சங்கீதாட்டி மயிரட்டி மாட்டி நீ 10 புள்ளியை பார்க்குற ஜாலியாக சந்தோஷம், உனக்கு ஒரு மயிர் இல்லையா, அப்போ உனக்கு எதிர்வினை இல்லையா அப்படின்னு நீ கேட்கலாம். உனக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயமா, எனக்கு ஒரு நியாயம் உனக்கு ஒரு நியாயமா, நான் ஒரு பிள்ளைய தான் பார்த்தேன், நீ ஜாலியாக இருக்க சந்தோஷமா இருக்க மயிரை பிடிங்கி உனக்கு ஒன்றும் வர மாட்டேங்குது, கேட்டால் குருன்னு சொல்லிக்கிறியா அப்படின்னு எனக்கு திட்டலாம். ஆனந்தமாக இருக்கிறவனுக்கும் நிச்சயமாக எதிர்வினை உண்டு. அதுதான் ஆனந்தம். என்ன இருக்குன்னா எம்டினஸ்ஸாக இருக்கும், விட்னஸ் அப்படியே நடக்கும், எது நடந்தாலும் எல்லாம் அப்படியே இருக்கும். மூடி நீ ஒவ்வொரு புதுமொழிச்சிமாலும் கவனிச்சுன்னா தெரியும். இப்போ ரீசெண்டாக நான் ஒரு கான்காலில் கேட்டேன், அது ஒன்றும் போலி ஜெயக்குமார் பேசியிருப்பான் ஏற்காடு புதுமொழிச்சி முகாம் பற்றி. நான் முதல் நாள் மாஸ்டர் பார்த்தேன் இப்படி இருந்தால், ரெண்டாவது நாள் இப்படி இருந்தான்னு சொல்லி அவன் மைண்டாக அவன் கவனிச்சிருப்பான். கான்காலில் பேசி நீங்கள் விசாரத்தில் பார்த்தேன் நான். அப்போ என்னன்னா அதனுடைய பாதிப்பு எவ்வளோ பேர்த்துக்கு நான் ஸ்ப்ரெட் பண்ணணும், அதனுடைய பாதிப்பு நியூட்ரலைஸ் ஆகி ஒன்றுமெல்லாம் போயிடும். எவ்வளோ ஆனந்தத்தை கொடுத்தனோ அதில் ஒன்றுமெல்லாம் போயிடும், ஒன்றுமில்லாத தன்மை, எம்டினஸ். அப்போ ஒன்றுமே இருக்காது, அப்படியே வெறுமையாக இருக்கும், அப்படியே இருக்கும், அப்படியே சூன்யமாக இருக்கும். சூன்யமாக நீ அப்படியே பார்த்துட்டு இருக்கணும். அப்போ உள்ள என்ன நடக்குது, எது நடக்குது, வெளியே நடக்குது, அப்படியே பார்த்துக்கணும். அதனுடைய எதிர்வினை நீ எல்லாம் ஒன்றும் பண்ண தானே நடக்கும் அது. அப்போ விட்னஸ் நீ ப்ராக்டிஸ் பண்ணி ஜெயிச்சிட்டீங்கன்னா உனக்கு ஆனந்தம் கிடைக்கும். நீ ஆனந்தமாக இருந்தீங்கன்னா விட்னஸ் தானே நடக்கும். நீ ஆனந்தமாக இருக்கணும்னா நீ விட்னஸ் பண்ணணும். விட்னஸ் ஜெயிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. நீ விட்னஸில் எப்போ ஜெயிச்சிட்டியோ அப்போ உனக்கு ஆனந்தம் கிடைச்சிரும். ஆனந்தம் கிடைச்சதுக்கப்புறம் நீ விட்னஸை பயிற்சியே பண்ண தேவையில்லை. ஏன்னா நீ எந்த அளவுக்கு ஆனந்தமாக இருக்கியோ அந்த அளவுக்கு விட்னஸ் தானே நடக்கும். நான் சொல்கிறது புரியுதா இல்லையா? நீ பண்ணுற விட்னஸ்க்கு நான் பண்ணுற விட்னஸுக்கு வித்தியாசம் நான் சொல்கிறேன். இப்போ நீ ஒரு விட்னஸ் பண்ணுறா உன்னோட முயற்சின்னு ஒன்று இருக்கும். நீ ரொம்ப பார்த்து பார்த்து உணர்ச்சிகளை ஃபீலிங்ஸை பார்ப்ப, அப்படியே உணர்வுகளை பார்ப்ப, மூச்சை பார்ப்ப, ரொம்ப கஷ்டப்படுவோம், எண்ணங்கள் தடுமாறிட்டு கிடப்ப. விட்னஸ் கஷ்டப்படணும். ஏன்னா நீ விட்னஸ் ஜெயிச்சாதான் உனக்கு ஆனந்தம் கிடைக்கும். ஆனந்தம் ஏற்கனவே ஒருத்தனால கொடுத்தனால டேஸ்ட் பண்ணிட்டு உன்னால சும்மா இருக்க முடியாது, தேவைப்படுது. மகிழ்ச்சி சந்தோஷத்தை திரும்ப திரும்ப நாடுற.
நீ நாடுறது மகிழ்ச்சி சந்தோஷத்தை, ஆனந்தத்தில் இல்லை. ஆனந்தம் கிடைக்காது. ஏன் கிடைக்காதுன்னு நான் சொல்கிறேன் உனக்கு. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, ஒரு அளவுக்கு நான் ஃபைட் பண்ணி ஒரு 20-30 வருஷம் ஒரு எஃபெக்ட் போட்டு ஜெயிச்சு ஒரு ஆனந்தத்தை கிடைச்சிருச்சு எனக்கு. நான் ஆனந்தத்தை ஸ்ப்ரே பண்ணிடுறேன், நான் ஆனந்தமாக இருந்துறேன். எதிர்வினை உண்டு இல்லையா? எதிர்வினை என்ன பண்ண எனக்கு ஆனந்தமாக நடந்துருது. அப்போ நானாக முயற்சி பண்ணால் எனக்கு விட்னஸ் நடக்குது. நீ விட்னஸுக்கு கஷ்டப்படணும், முக்கணும். நான் விட்னஸ் கஷ்டப்படவே தேவையில்லை. ஏன்னா ஆனந்தம் இருக்கனால எதிர்வினை தானாக நடக்கிறது. இதுதான் லா. அப்போ தானாகவே எதிர்வினை நடந்துருது, தானாகவே நான் பாட்டு விட்னஸாக இருந்துடுறேன். தானாக விட்னஸ் நடந்துட்டு இருக்கு. விட்னஸ் நடந்துட்டு இருக்கிறதுனால இதனுடைய எதிர்வினை ஆனந்தம் தானே. நான் அப்படியே விட்னஸாக இருக்க என்ன இது சும்மா இருக்காது. மறுபடியும் ஆனந்தத்தை கிரியேட் பண்ணும். ஆனந்தத்தை கிரியேட் பண்ணால் நான் வச்சுக்க முடியாது. சந்தோஷத்தையும் மகிழ்ச்சி நீ மட்டும் அனுபவிக்கலாம், ஆனந்தத்தை என்னால் தனியாக அனுபவிக்க முடியாது. புரியுதா இல்லையா? இது உன்னோட என்னோடையும் போச்சு. நீ இன்னொருத்தன் கொடுக்க முடியாது. இப்போ அஜித்திட்டு போய் அஜித்து நாங்கள் அப்படியே போனோம் தெரியுமா, இன்பம் வராது. ஆனால் நான் போய் அஜித் பக்கத்துல தலை இப்படி தொடர்னா போதும், ஒரு மாதிரி ஆகும். மகிழ்ச்சி சந்தோஷத்தையும் உன்னால் இந்த இடத்த விட்டு வெளியில் கொண்டு இன்னொருத்தனுக்கு கொடுக்க முடியாது. ஆனந்தம் அப்படி இல்லை, நீ எங்கே போனாலும் எல்லாத்துக்கும் ஸ்ப்ரே ஆகிட்டே இருக்கும். அப்போ நீ எந்த அளவுக்கு கொடுக்குறியோ அந்த அளவுக்கு நீ தனிமையில் இருக்கும்போது விட்னஸ்க்கு போவ. விட்னஸ் நீ பண்ண தேவைன்னா சும்மா இருந்தால் தானாக விட்னஸ் நடக்கும். விட்னஸ் நடக்க நடக்க அதனுடைய எதிர்வினை ஆனந்தம் நடக்கும். ஆனந்தம் நான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறேன், அதனுடைய எதிர்வினை விட்னஸ் நடக்கும். எப்படி எப்படி கோஆர்டினேட் பண்ணிட்டு வளர்ந்து வருது பார்த்தியா? முயற்சி இல்லாமல் நம்ம வளர்ச்சி இருக்கும். அப்போ கொடுக்குற தன்மை இருக்கும்போது ஆனந்தம் நானே வச்சுட்டுன்னு வச்சுக்க, நம்ம பாட்டு ஒரு கோயில் புரிஞ்சுட்டு யாருக்கும் தரமான்னு வச்சுன்னு வச்சுக்க, விட்னஸ் நான் முக்க வேண்டியிருக்கும். இது சூட்சுமம். இது ஞானிகளுக்கும் தெரியாது. சூட்சுமம் தெரிஞ்சாலும் சொல்ல மாட்டான். ஏன்னா வந்து இயல்பாக அப்படி பழக முடியாது. அப்போ நீ ஆனந்தம் அள்ளி விட விட விட்னஸ் தானாக நடக்கும். விட்னஸ் நடக்கனால ஆனந்தம் கண்டிப்பாக உனக்கு கிடைச்சே ஆகணும். நான் ஆனந்தத்தை கொடுக்குறேன், 4 பேர் எனக்கு வந்து தான் ஆகணும். எப்படி சிக்கோட்டு இருக்கிறேன் பார்த்தியா? 4 பேர் சடங்கு எவனோ தேடி தான் வந்தாகணும். நான் எந்த முயற்சியும் பண்ணல, நல்லா தெரிஞ்சுக்க. நீ வாடா நீ வாடா நான் கூப்பிடவே கிடையாது. வாடா தம்பி வாடா தம்பி நான் கூப்பிடவே கிடையாது. லா அப்படி இருக்குது. எங்கேயோ ஒருத்தன் எவனோ ஒருத்தன் கொடுத்து இழுத்துட்டு வந்துடும். நான் என்ன பண்ண கொடுத்துருவேன். கொடுத்தது நடுவில் எனக்கு விட்னஸ் நடக்கும். நான் விட்னஸ் பண்ணிட்டே இருப்பேன். அப்படியே அதை என்ஜாய் பண்ணிட்டே விட்னஸ் என்ஜாய் பண்ணுவேன். நான் விட்னஸ் நடந்துருச்சு, எதிர்வினை நடந்தாகணும். அப்போ ஆனந்தம் நான் கொடுத்தாகணும். நான் கொடுக்க தயாராக தான் இருக்கேன், தள்ளி விட்டுருக்கேன். வாங்குறது எவனா வந்து தான் ஆகணும். எவனோ ஒருத்தன் கொண்டாந்து விட்டுருக்கேன். எவ்வளோ நேக்காக நடக்குது பத்தியா? இவ்வளோ நான் இல்லாமல் இருந்தால் இவ்வளோ சமாசாரம் நடக்குது. ஆனால் மகிழ்ச்சியும் சந்தோஷம் நீ கிரியேட் பண்ணணும். மகிழ்ச்சி சந்தோஷம் நீ கிரியேட் பண்ணால் துக்கமும் கவலையும் உனக்கு கண்டிப்பாக வந்தே தீரும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?